ஏக இறைவனுடைய திருப்பெயரால் அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து தாந்திரிக் சின்னங்கள். தாந்திரீக சின்னங்கள் வேலை செய்யுமா, அது எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படின்றத பற்றி பார்க்குறதுக்கும், தாந்திரீக சின்னத்தில் வந்து எப்படி வேலை செய்யுது அப்படின்னு சொன்னால், அது வந்து நம்முடைய வலது பக்க மூளையை வந்து தூண்டுதல் செய்வதன் மூலமாகவும் செயல்படுத்துவதன் மூலமாகவும், ஆக்டிவேட் அண்டு ஸ்டிமுலேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது செய்கிறதுனால தான் வந்து வேலை செய்யுது. தாந்திரீக சின்னங்கள் அப்படின்றது வந்து நூறு சதவீதம் உண்மைதான். இன்னும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த லிங்கம் கூட ஒரு தாந்திரீக சின்னம் தான். அது வந்து நிறைய பேர் நிறைய அர்த்தங்களில் சொல்லுவாங்க, அது எனக்கு தெரியாது. ஆனால் வேதத்தில் சொல்லியிருக்கக்கூடிய அர்த்தங்களை மட்டும் நம்ம பார்ப்போம். வேதத்தில் என்ன சொல்லியிருக்குது அப்படின்னு சொன்னால், இந்த வட்டம் இருக்குது இல்லையா, இந்த வட்டம் வந்து சந்திரனை குறிக்கக்கூடியது. இந்த மேலே இருக்கக்கூடிய குறிப்பு வந்து சூரியனை குறிக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் இருக்குது, அறிவியல் காரணம் இருக்குது. அப்படி என்ன என்ன அர்த்தம்னு சொன்னால், இந்த நிலவிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகள் பூமியை வந்து அடையும் பொழுது, நிலவிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகள் பூமிக்கு வந்து சேரும் பொழுது அது வந்து ரிங்கு டைப்பில் வட்ட வளையமாக வந்து சேர்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அறிவியல் சொல்லுது. நிலவிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகள் நமக்கிட்ட பூமிக்கு வந்து அடையும் பொழுது இந்த மாதிரி வந்து வட்ட வளையமாக வந்து சேருகின்றதுக்கான ஒரு தாந்திரிகம். இது வந்து சூரியனிலிருந்து வரக்கூடிய ஒளிக்கற்றைகள் நேராக வரும், வட்ட வளையமாக வராது, நேர்கோடுகளாக வரும், நேர்கோடுகளாக வரும். இது வந்து சூரியனையும் சந்திரனையும் கொடுக்க குறிக்கக்கூடிய ஒரு தாந்திரீக சின்னம் இது. இது லிங்கம் அப்படின்னு பேர். லிங்கத்தினுடைய தாந்திரி இது ஒரு தாந்திரீகம் தான். இதை பார்க்கும் பொழுதும் நமக்கு ரைட் பிரெயின் ஆக்டிவேஷன் ஆகும். எல்லாமே அதனுடைய ஒரு சிலர் பொருள் தெரியாமல் இருப்பாங்க, அதுக்கு நாம் எதுவும் செய்ய முடியாது. பொருள் தெரியும் போது அது பெரிய மகத்துவமாக மாறும். நிறைய பேர் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இருக்குது அப்படின்றதும் இல்லைன்றதும் பிரச்சனை இல்லை. இருந்தால் இருக்குது, இல்லைன்னா இல்லை. இல்லைன்னு சொல்கிறதுனால இருக்குது இல்லாமல் போயிடாது. அதனுடைய முழு தாத்பரியம், அதனுடைய ரகசியங்களை தெரிஞ்சுக்கும் போது தான் நமக்கு வந்து அதனுடைய ஒரு பெரிய பரிமாணத்துக்குள்ளே நம்ம போக முடியும். நம்ம ஒரு வீடியோவில் வந்து நெற்றிக்கண் திறப்பு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சனக்களை பற்றி சொல்லிகிட்டு இருக்கும்போது நெற்றிக்கண் திறப்புன்னே ஒன்று கிடையாது அப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணுறாரு. அவர் சொல்கிறாரு நெற்றிக்கண் திறப்பு அப்படின்னு. அவருக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். உனக்கு தெரிஞ்சது உனக்கு வந்து தெரியல அப்படின்றதுனால அது இல்லைன்னு ஆகிடாது. ஆனால் மேலை நாடுகளெல்லாம் வந்து ஒரு சில கண்ட்ரியில் ஒரு ஹில் பிளேஸில் பிறந்த குழந்தைகள்லேருந்து எல்லாத்துக்குமே அந்த இடத்துல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே நெற்றிக்கண் திறப்பு பண்ணிடுவாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு சூட்சுமம், அந்த எந்த இடத்துல வந்து ஓப்பன் பண்ணால் அந்த மூன் மூன்றாம் அறிவு மூன்றாம் கண் திறக்கும் அப்படின்றத வந்து தெரிஞ்சு அதை ஓப்பன் பண்ணி விட்ருவாங்க. அது வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அந்த நெற்றிக்கண் மூன்றாம் கண் அப்படின்றது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், இன்னும் பெருசாக செய்யாது. நம்மளா நம்மளா நம்ம யார் அப்படின்றத நம்மளுக்கு வந்து காட்டக்கூடியது தான் அந்த மூன்றாம் கண் திறப்பு. வந்து எடுத்த உடனே வந்து அவங்க வந்து அவங்கள அவங்களுடைய அறிவுக்கு எட்டின அளவுக்கு அவங்க சொல்லிடுவாங்க. இல்லை முதல்ல சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்வாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது தான் இருக்குதா இல்லையான்னு தெரியும். இந்த தாந்திரீக சின்னங்கள் மிக மிக அற்புதமான வேலையை செய்யக்கூடியது தான். அடுத்தது இன்னும் சொல்லப்போனால் இந்த தாந்திரீக சின்னங்களும் மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது தான். இந்த தாந்திரீக சின்னங்கள் உயர்வ உயர்வான சின்னங்களில் இதுவும் இது வந்து ரேக்கியில் வரக்கூடிய தாந்திரீக சின்னங்கள் மிக அற்புதமாக அற்புதமாக வேலை செய்யக்கூடியது. இந்த தாந்திரிக சின்னங்கள் இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு தாந்திரிக சின்னமும் உயர்வான தாந்திரிக சின்னங்கள் தான். இதில் ஒன்றும் எந்த சந்தேகமும் இல்லை. இந்த தாந்திரிக சின்னங்கள்லாம் வந்து இந்த சின்னங்களை பொறுத்த வரைக்கும் வந்து இது வந்து தெரியும், அனைவருக்கும் தெரியும். ஸ்வஸ்திக் சக்கரம். இது வந்து மிட்டாஸ் நட்சத்திரம் அப்படின்னு பேர். இது ரொம்ப அற்புதமான எல்லா மந்திரங்கள் எழுத்துக்களும் இதிலிருந்து தான் உற்பத்தி ஆகுது. இதை வச்சு தான் வந்து செய்யாது. கணபதி மந்திரங்கள் கூட இதனுடைய அடிப்படையில் தான் உருவாகுது. இது வந்து சோக்குரை சிம்பல், அது தெரியும். ரேக்கியில் மிக அற்புதமான சிம்பல். இது தனவிருச்சிகா. இந்த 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 சிம்பிளில் இருந்து தான், அதாவது இந்த சிம்பிள் இருந்து தான் தனவிருச்சிகா சிம்பிள் உருவாகுது. இது வந்து அற்புதமான சின்னங்கள் இதெல்லாம் வந்து. இது மட்டும் இல்லாமல் இந்த ஓம் அப்படின்றது வந்து இன்னும் ஒரு பெரிய அற்புதமான ஒரு சின்னம் இதுவும் தாந்திரிகத்தில். அடுத்தது இது வந்து குணப்படுத்துதலுக்குரிய நம்மளுடைய ஏழு சக்கரங்கள் குணப்படுத்தக்கூடிய சக்கரங்களினுடைய தாந்திரிக சின்னம் இது. இது வந்து ஆஞ்ஞா, விசுக்தி, அநாகதம் போன்ற சக்கரங்களை வந்து மூலாதாரத்திலிருந்து மேலே தலைக்கு மேலே இருக்கக்கூடிய சகசரம் வரைக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான சிம்பிள். இதுவும் தாந்திரிக சின்னம். சீனாவில் வந்து இதை அதிகமாக குணப்படுத்துறதுக்காக பயன்படுத்துகிறாங்க. இது வந்து பணவருக்குரிய ஏசிஇ பெண்டாக்கல்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இதுவும் ஒரு தாந்திரிக சின்னம். எல்லாம் இந்த மாதிரி நிறைய தாந்திரிகங்களை பயன்படுத்தி நம்மளால் நான் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் என்ற ஃபார்முலாவை நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். தாந்திரிக சின்னங்கள் வந்து இது மட்டும் இல்லை, நம்முடைய வந்து ஸ்டார் இருக்குது. ஸ்டார் வந்து ஓம் சரவணபவ அப்படின்ற எழுத்தில் வந்து ஸ்டார் போடுவாங்க. அந்த எட்டு அச்சரங்கள் ட்ரையாங்கிள், எட்டு ட்ரையாங்கிளில் வந்து வரக்கூடிய அதுவும் அதுவும் தாந்திரிக சின்னம் தான். அஞ்சு ட்ரையாங்கிள் வரக்கூடிய ஓம் நமச்சிவாயா அப்படின்னு வரும், ட்ரையாங்கிளில் வரும். அதுவும் எல்லாம் தாந்திரிகம் தான். எல்லாம் தாந்திரிகங்கள் என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய கூம்பு சுரபியை வந்து ஓப்பன் பண்ணி நாம் நாம் யார் அப்படின்ற ஒன்று உண்மையை காட்டக்கூடிக்கிறது தான் வந்து பெருசாக ஒன்றும் அதெல்லாம் செஞ்சிடாது. அதிலிருந்து நம்ம பயிற்சிகள் செய்யும் பொழுது நம்மளால் கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அப்படின்ற லெவலுக்கு கொண்டு போக முடியும். நம்மளால் முடியாதது அப்படின்றது எதுவும் கிடையாது. நம்மளுடைய ப்ராசஸிங் அதெல்லாம் ஒன்று ஸ்டெப் ஸ்டெப் ப்ராசஸிங் அப்படின்னு பேர். அதாவது அஷ்டகர்மத்தில் வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா போகிறோம் இல்லையா? இயமம் நியமம் இந்த மாதிரி வருது இல்லையா அஷ்ட யோகத்தில்? அந்த மாதிரி இயமம் நியமம் பிரதி ஆகாரம் தாரணை சமாதி நிலை இப்படின்னு வருது இல்லையா? அஷ்டகர்மத்தில் தம்பனம் வசியம் மோகனம் இப்படின்னு வருது இல்லையா? இந்த மாதிரி எல்லாமே ப்ராசஸ் ஸ்டெப்பு. அந்த ஸ்டெப்பை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் போனால் நம்ம சாதாரண மனிதரில் கூட ஒரு கைப்பிடி மண்ணிலிருந்து கூட தங்கமாக மாற்ற முடியும். ஏன்னா நம்முடைய திறமை, அதை மாற்றக்கூடிய திறமை, அது மண் தங்கமாக மாறாது. அதுக்கான ப்ராசஸிங் செய்யும் பொழுது அது மாற தான் செய்யும், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்படிப்பட்ட மகா தாந்திரிகங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.